சண்டை போகாம இருக்கணும் ஏசப்பா. தாத்தா தாத்தா சீக்கிரமா போயிட்டு வரணும் ஏசப்பா. வாகனம்னா
நல்லா
நல்ல ஜோலி ஹாப்பியா இருக்கணும்.
வியாபாரத்தெல்லாம்
நல்லா பாரா என்னது லாபத்தை எல்லாம் ஆசீர்வதிக்கும்.
வியாபாரத்தெல்லாம்
இயேசு ஜெயிக்கட்டும். நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கட் பண்ணுங்க.
Happy birthday.
Happy marriage life.
Happy wedding life to you.
கரண்டி எடுத்தா இருக்கு.
நீங்க அம்மா ஒரு பாட்டு பாடுனீங்களே மாமா, அந்த பாட்டே பாடுங்க.
என்ன பாட்டு?
ஏதோ ஒரு தமிழ் பாட்டு ஏதோ பாடிட்டு இருந்தீங்களே, திருமணமாம்.
திருமணமாம் திருமணமாம் ஊரெங்கும் ஊர்வலமாம்.
இது ஐஸ்கிரீம் கேக் தான். அப்பா சாப்பிட்டு அம்மா அம்மா விடுங்க.
அது கரண்டி எடுத்தான், கரண்டி வச்சு.
அப்பா கொட்டிடுவாங்க ஆட்டி.
நான் ஊட்டி விட்டேன்.
பிள்ளை தரேன் பிள்ளை.
நான் விட்டா.
நான் பாட்டி தாத்தாக்கு ஊட்டி விட்டேன்.
நீ வேண்டாம். கொட்டாம சட்டை அப்ப பாட்டு அழுதுரும். ஆ, சரி. தாத்தா.
ம்.
சரி, சரி, போதுமா?
எல்லாரும்
செல்ஃபி மாதிரி எடுங்க.
எடுத்து எடுத்தாச்சு. அப்போ ஓகே தான்.
பிராக்டிஸ் 1 மீட்டர்.
இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் உன்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் உன்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும், வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும் ஓய்வின்றி பாடி துதிக்க வரும் மன்னவனே உமக்கு.
எல்லாம் சத்தம் போட்டு பாடுங்க.
ஓய்வின்றி பாடி துதிக்க வரும் மன்னவனே உமக்கு. ஜெனி பைபிள் வாசி.
பைபிள் இருக்கா?
அந்த ஃபர்ஸ்ட் ரூம்ல அந்த டேபிள்
28 வசனம்.
ஆமா.
28.
இல்ல இல்ல,
ஆ,
ஏன் மேம் எல்லா பக்கமும் சங்கீதமே ரசிக்கிறீங்க?
அதுதான் பாட்டு.
அதான் பாட்டு.
Praising God. சங்கீதம் 128. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
பிரேயரா? சித்தி சித்தி
நீங்க பண்ணுங்க. நான் எல்லா வருஷமும் நான் தான் பண்றேன்.
நீ தான் பண்ண. அதான் லாஸ்ட்.
மாமா ஒரு சேஞ்சுக்கு நீங்க பண்ணுங்க.
இல்ல, அப்படிலாம் கிடையாது. சித்தி தான் பண்ணணும்.
நீங்க தங்கச்சிலாம் பண்ணக்கூடாது.
நீ பண்ணு, நீ பண்ணு. பண்ணு. நீ தான் பண்ணணும், பண்ணு.
எங்களை நேசிக்கும் அன்பு தந்தையே, இந்த அருமையான சாயங்கால வேளைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளை இந்த நிமிஷத்தை நாங்கள் காண கிருபை செய்ததற்காக உமக்கு கோடான ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் சுவாமி அக்காவுக்காக அத்தானுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்களுக்கும் கர்த்தாவே ஆண்டவரே, இந்த திருமண நாளை நாங்கள் சகோதரிகள் பிள்ளைகளோடு சேர்ந்து நாங்க ஒன்று கூடி சுவாமி ஆண்டவரே செலிப்ரேட் பண்ண தந்திருக்கிறதுக்காக, ஸ்லாக்கியத்துக்காக, பாக்கியத்துக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இதே போல் சுவாமி அவங்க கர்த்தாவே ஆண்டவரே எத்தனையோ வருடங்கள் கர்த்தாவே ஒன்றா இருந்து சுவாமி ஆண்டவரே எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் ஏசப்பா ஆண்டவரே சுகவீனத்துக்கு மத்தியிலும் அவர்களை தாங்கி ஏந்தி பலப்படுத்தி தப்புவித்து பாதுகாத்து நீங்கள் வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி ஏசப்பா.
கோடான்கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இனி வருகின்ற நாட்களிலும் ரெண்டு பேருக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாங்க. நல்ல சுகத்தோடு பலத்தோடு கூடிய நீண்ட ஆயுசை தந்து நாங்க இதே மாதிரி இன்னும் அநேக ஆண்டுகள் கர்த்தாவே நாங்க செலிப்ரேட் பண்ண கிருபை தாங்க சுவாமி. ஆண்டவரே, அவங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் தந்திருக்க பிள்ளைங்களுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. பேரனுக்காக நன்றி ஏசப்பா. இன்னும் ஆசீர்வதிங்க சுவாமி. ஆண்டவரே, இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிச்சு சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வாசித்த வேத பகுதியில பார்த்தது போல சுவாமி ஆண்டவரே, நீர் சியோனிலிருந்து அவர்களை ஆசீர்வதிச்சு அவர்களை பாதுகாத்து காத்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து மூலமாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள பரம பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கட் பண்ணு.
கேக் கட் பண்ணிடலாம். சரி,
நீங்களும் கை வைங்க.
ஆது.
ஆசீர்வதியும் கர்த்தரே, ஆனந்தமிகவே.
ஆது.
சோத்தரே, நீத்தம் மகிழவே வீசிடுவான ஜோதி காதிரெங்கே மேசியாயின் மணவாளனே ஆசாரியரும் வான்ராஜனும் ஆசீர்வதித்திடும் இம்மணவாளோடென்றும் என்றென்றும் தங்கிடும் உம்மையே கண்டு பின் சென்று செய்தருளும்.
சித்தி கொடுங்க.
வான ஜோதி காதிரிங்கே மேசியாயின் மணவாளனே ஆசாரியரும் வான்ராஜனும் ஆசீர்வதித்திடும். Okay, wish you happy married life.
மாமா பாட்டு தான் போடணும்.
நல்ல நாள்.
வேலையும் கொடுத்துட்டீங்களா?
Okay, God bless.
முடிச்சுட்டு அப்படியே கடை பார்த்துருவாங்க. ஆமா, சர்ச்சை.
அம்மா
சாப்பிடு சாப்பிடு. அவன் உடஞ்சி சாப்பிடு சாப்பிடு
பிளேன் கேக் தான்.
சரி, அப்ப தாத்தாவும் சாப்பிடல.
அந்த பிள்ளை எடுக்கவே இல்லை. நாங்க ரெண்டு பேரும் போஸ்ட் கொடுத்துருக்கேன்.
எக்ஸாம் எழுதாதவங்களுக்கு லீவ் விட்டாச்சு, லீவ் முடிய போகுது. சீக்கிரம் நல்லா ஊக்கமா எழுதுங்க. நீ
நேற்று வீட்டில் தானே இருக்கான்.
ஐயா, எல்லாரும் சீக்கிரம் எக்ஸாம் எழுதி முடிங்க.
சாப்பாடு எப்படி வாங்கினீங்களா?
வாங்கிட்டு இங்கதான் சோறு வாங்கிட்டு போனோம்.
தொடங்கும்.
அப்படியா?
சோறே கிடைக்கல.
அது போதும்.
ஒரு ஸ்பூன் சோறு கூட கிடைக்கல.
சோறு இப்ப வேணுமா?
இல்ல, இருக்கு. வாங்கிட்டு
வாங்கி போட்டீங்களா? நான் வெளியே போயிட்டேன்.
ஏன்னா எனக்கு தெரியாது, நான் போன தடவை 8 மணிக்கு போனேன்.
8 மணிக்கு போய் கிடைக்கலையா?
ஆமா, போன தடவை சொன்னா 8 மணிக்கு தான்.
ஆமா.
இல்ல இல்ல, நானும்.